வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிற இந்த ராசி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, நிறைய பேர் வந்து உண்மையான ஜோதிடர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனால் உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்த டைமை அவர் பார்த்து ஒரு ஹாரோஸ்கோப்பை அவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை அவர் ரெக்டிஃபை பண்ணணும். சரியா உண்மையான லக்னம் எது என்னட்டு அவர் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நடக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே அவரே சொல்லி அந்த லக்னத்தை அவர் கண்டுபிடிச்சி தான் அவர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். யார் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற அந்த பழைய விஷயங்களை ஒரு 4-5 விஷயங்களை சொல்லுவாங்களோ அவர் தான் உண்மையான ஜோதிடர். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தசை இருக்குது. தசை வந்துட்டு விம்சோத்தர தசைன்னு சொல்லுவாங்க, யோகினி தசைன்னு சொல்லுவாங்க, சர தசை, இது எல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்ன குண்டலி பார்க்கணும், கைரேகை எல்லாமே பார்க்கணும். லாஸ்ட்டில் வந்து இது கொடுக்கும்போது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் புருஹத் பராசர ஓராசாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து என்னென்னமோ பூஜைகள் என்னென்னமோ யந்திரங்கள் பற்றி இல்லை, வெறும் தானம் மந்திர ஜப்பம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு வேளை ஒரு பூஜை இருக்குன்னா அது எந்த கிரந்தத்தில் இருக்கிறது அவர் சொல்லணும். ஸோ இங்கே இன்னொரு ஃப்ராட் நடந்துட்டுருக்கு. என்னென்னா, நியூமராலஜி, டேரட் கார்டு, ருத்ராட்சம், ஜெம்ஸ்டோன் சொல்லிட்டு இது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. என்னென்னா, இப்போ ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸுக்கு வந்து ஒரு 5 minutes 2 minutes difference இருக்கும். ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி சொல்கிறது? ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே இருக்குமா ஃபியூச்சரில்? கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் வந்து அந்த ட்வின்ஸ் ஜாதகம் பார்க்குறதுக்காக சிஸ்டம்ஷம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் ஜாதகத்தை இந்த சயின்டிஃபிக்காக நாமே ஃபாலோ பண்ணுவோம். சயின்டிஃபிக்காக பார்த்து உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். விருச்சிக ராசியிலே பிறந்தவருக்கு வந்து இந்த நவம்பர் மாதத்தில் நடக்கிற என்னென்ன நடக்கிற சான்சஸ் இருக்குது, என்னென்ன இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற அந்த பலதீப கிரந்தத்தில் இருக்கிற அந்த ரூல்ஸ் தான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துருக்கேன். அதுதான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். சில டைமில் வந்து நாடி ஜோதிடத்தில் இருக்கிற பிரின்சிபல் கூட நான் அப்ளை பண்ணேன். இதுக்கு இந்த கோச்சாரத்தில் இருக்கிற கிரகங்கள் பற்றி நாடி ஜோதிடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சொல்லுது. ஸோ இப்போ வந்து ராசியிலே வந்து ராசியாதிபதி வந்து சந்திரன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பிளானெட்டு, அது இல்லாமல் நீச்சத்தில் இருக்கும் யூஸ்வலாக. அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர் வந்து சந்திரன் வந்து நீச்சமாக இருக்கா அப்படின்னா வீக்காக இருக்கா. அப்படி இருந்தால் அவருக்கு வந்து எமோஷ்னலாக ரொம்ப ஃப்ளக்சுவேஷன்ஸும் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் என்னென்னா, அவருக்கு கம்யூனிகேஷனில், லைஃப் பார்ட்னர் கூட, மேரிட்டல் லைஃப் எல்லாமே இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ரெமெடி நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அது எப்படின்னா, சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட மந்திரம் எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்குது, யூடியூப்பில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். அது விட்டு நீங்கள் வேறு கோவிலுக்கு நீங்கள் போகலாம். ஆனால் மந்திர ஜபத்தை பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு எஃபெக்டிவான ரெமெடி. ஸோ அது விட்டால் ரொம்ப பெருசான பூஜை, ஹோமம், ஜெம் ஸ்டோன்ஸு, நியூமராலஜி, டேரட் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுற தேவை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே சதுர்த்தத்தில் ராகு இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி வாங்குகிற யோகம், நீங்கள் எங்கேயோ சிக்கியிருக்கிற ஒரு பாட்டு வர்ற வாய்ப்பு, அது இல்லாமல் நீங்கள் வாங்குகிற சான்சஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. சில பேர் வந்து பழசான வீடு வாங்குகிற வாய்ப்பு இருக்குது. ராகு இருக்கிறதுனால பழசான ஒரு வீடு, ஆனால் பெருசான வீடு கிடைக்கிற வாய்ப்பு, கட்டுற ஒரு யோகம் அதிகமாக இருக்குது. பஞ்சம பாவத்தில் இருக்கிற சனினால நிறைய நிறைய பேருக்கு வந்து சந்தானத்தில் அவ்வளோ சக்ஸஸ் இருக்காது. சந்தானத்துக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு காதல் விஷயத்தில், லவ் மேட்டரில், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவான டைம். ரொம்ப எப்படின்னா பிரேக்கப் ஆகிடலாம், <clears throat> பிரச்சனைகள் வரலாம், ரெண்டு பேர் தூரம் ஆகிடலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் நவம்பத்தில் குரு இருக்கிறதுனாலே நிறைய ஒரு டெம்பிள்ஸ்க்கு, பவர்ஃபுல்லான பிளேசஸ்க்கு, சித்தி புருஷர் இருக்கிற பிளேசஸ்க்கு நீங்கள் போகிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி சான்சஸ் எல்லாமே கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நாமே ருச்சிக ராசி பற்றி இருக்கிற ஒரு இது. 12வது இடத்துல இருக்கிற சூரியனாலே வந்து அன்னெசரி ஜெர்னிஸு, ட்ராவல் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற சான்சஸ் இருக்குது. வணக்கம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்? ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம், பாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம் எல்லாமே பார்த்து எந்த பிரச்சனை நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் கேட்டால் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்து, உபபாத லக்னம் பார்த்து, பிரஷ்ன குண்டலி பார்த்து, உங்கள் கைரேகையை பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு டைம் வேணும். ஸோ அவர் டெடிக்கேஷன் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் விட்டு உங்களுக்கு அவருக்கு வந்து இன்ட்யூஷனல் பவர் இருக்கணும். அந்த ஜோதிடருக்கு வந்து சும்மாவே நான் படித்த ஜோதிடர் ஆக முடியாது. அப்படி அவர் சொல்லணும்னா நீங்கள் டைம் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அவருக்கு இன்ட்யூஷனெல்லாம் அந்த ப்ரெடிக்ஷன் வரும். சும்மா நான் பணம் கொடுத்துட்டு இருக்கேன் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இல்லை. ஸோ அப்படி பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோலஜி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்.